மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைங்க. நீங்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி இதே குன்றத்தூர்கிட்ட சென்னையில் வந்து அபிராமிங்கிற கதையை கேட்டிருப்பீங்க. ரொம்ப அந்த பெண் வந்து தன் குழந்தைகளையே எப்படி கொன்னா அப்படிங்கிறது. அவர் கணவர் எவ்வளோ இவ மேலே நம்பிக்கை வச்சுருந்தார். ஆனால் அந்த அவர் கணவரையும் குழந்தையையும் கொல்ல முயற்சித்து குழந்தைகள் இறந்து விட்டது, கணவர் பிழைத்து விட்டார். இப்போ இந்த அம்மா ஜெயிலில் இருக்காங்க. என்ன கேடுகெட்ட இந்த extra marital ரிலேஷன் தான். அதாவது அடுத்த ஆண் மேலே, கணவனை தவிர அடுத்த ஆண் மேலே மோகம் கொண்டு அவனுடன் பாலியல் தொடர்பு வச்சிருந்த காரணத்தினால தான் இவ்வளோ அழிவு. இதனால பல அழிவுகள் இருக்குன்னு இவ்வளோ வீடியோவில் சொல்லியும் இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னும் டிஃப்ரெண்ட்டாக, இதை நீங்கள் கேட்டிங்கன்னா அதிர்ந்துருவீங்க, இன்னும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சைத்ரான்னு, சைத்ராவா அவ சைத்தானான்னு தெரியல, கர்நாடகாவில் உள்ள பெண்மணி. இது மாதிரியான கொடுமையான விஷயங்கள் சொன்னால் அதுலேருந்தாவது நம்மளுடைய பெண்கள் கற்றுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றும் தெரியல. இருந்தாலும் இது மாதிரியான வீடியோக்கள் மற்ற நல்ல விஷயங்கள் கொண்டு வர இந்த மக்கள் சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்ணியமாக கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மொத்த வீடியோவையும் வாங்க மக்கள் சக்தி சேனலில் பார்ப்போம்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
ஆமாம் மக்கள் சக்தி நேயர்களே, இது கர்நாடகாவில் இந்த விஷயம், கொடுமையான விஷயம் நடந்திருக்கு. கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆனால் கொலையும் செய்வாள் பத்தினிங்கிறத ஒரு பாசிட்டிவாக கொண்டு வந்தான். அதாவது husband டுக்கு அடங்கியே இருக்க மாட்டான், நீ ரொம்ப துள்ளாத, மனைவியும் கொலை செய்வாள். ஆனால் எந்த இதுலேயும் கொலையும் செய்வாள் அம்மான்னு வரவே இல்லை. ஆனால் இந்த அம்மாக்கள்லாம் வந்து தன் குழந்தைகளை அதாவது தேவையில்லாத தொடர்புக்காக தன் குழந்தைகளையே கொல்ற அம்மாக்களும் இருக்காங்க. கர்மம் இது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இந்த காலத்தில் அது வீடியோவில் வருது, அவ்வளோதான். அந்த காலத்தில் இருக்குன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி அவ்வளோ அருமையான குடும்பத்தில் வாக்கப்பட்டுவிட்டு குழந்தைகள் நிறையா பெற்றுன்ட்டு, அந்த காலத்தில் 4 குழந்தைகளை பெற்றுன்ட்டு ஒரு extra marital, கணவனுக்கு தவிர வேற ஆணை பிடித்து அந்த ஆண் சொல்படி எல்லாம் கேட்டு அந்த குழந்தைகளையும் அந்த கணவனையும் கொல்ற நிலைமை வரும்போது அந்த தாத்தா பாட்டிகள் கேஸ் போட்டு இது பண்ணி காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நல்லபடியாக அந்த குழந்தைகளை அப்பாவோட சேர்த்து தான் கஷ்டப்பட்டு வளர்த்து அவ்வளவு பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மா வந்து கொலை செய்ய வர டயத்தில் அவங்க தப்பிச்சுட்டாங்க. அதாவது அவங்க வந்து தன் கணவனை கொலை பண்ணிவிட்டு மாமியாரை ஜெயிலில் அனுப்பிச்சிட்டுலாம் இப்படிலாம் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு தான் தெரியும், வெளியில் தெரியாது. ஏன் அந்த அவங்களோட பசங்களுக்கே தெரியாது. அது மாதிரி நல்லபடியாக அந்த தாத்தா பாட்டிங்கள் வளர்த்தாங்க. அப்படி அந்த காலத்துல எல்லாமே இருந்திருக்கு. இப்போ இந்த காலத்தில் அது வெளியில் வருது. அந்த கொடுமையே சொல்கிறேன் கேளுங்க. இந்த பொண்ணு சைத்ரா, அந்த பொண்ணு சைத்தான்னு வைக்கலாம், நம்ம சைத்தான்னே கூப்பிடுவோம். சைத்தான் மனைவி இருக்காங்கல்ல, இந்த சைத்தான் மனைவி இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 12 வருஷம் கிட்ட ஆறுது. குழந்தைகள்லாம் ஒரு 2-3 குழந்தைகள் இருக்குது. 10 வயசு 8 வயசு அப்படின்னு குழந்தைகள். அதில் எல்லாமும் குறையில்லை, நல்ல குழந்தைகள் பற்றி நல்லா தான் இருக்காங்க. நல்ல மாமனார் மாமியாரோட வாழ்ந்துன்னு இருக்கும்போது இவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். அந்த வருத்தத்தை கேட்க பக்கத்து வீட்டு ஆள் வருவாராம். அவர் ரொம்ப கேட்டுவிட்டு அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லா சரியாயிடும் அப்படின்லாம் ஆரம்ப கால பழக்கம் இது, இப்படி சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. பண்ணி நடந்துட்டுருக்கு. ஒரு நாள் என்னென்னா கணவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. மனைவியோட ஃபோனை பார்க்குறாங்க, அதில் புனித்துன்னு சேவ் ஆகிருக்கு. யார் இந்த புனித்து அப்படின்னு கேட்டு மனைவியை கேட்டு அது வெளியில் வந்து மனைவிக்கு வந்து வேற ஒருத்தனோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இல்லை, இது வேற ஒருத்தனோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரிய வந்து அவங்க வீட்டார்கள்லாம் கூப்பிட்டு மனைவியை அடித்த உடனே என்னை அடிச்சுட்டாருன்னு அவங்க மனைவி வந்து இந்த சைத்தான் மனைவி வந்து போலீஸில் தன் கணவனை வந்து பிடிச்சி கொடுத்து கணவன் போலீஸில் ஒரு 2-3 மாதம் ஜெயிலில் இருந்துவிட்டு வராங்க வெளியில். அப்புறம் ஒழுங்காக இருன்னுலாம் சொல்லி இவங்களை உள்ளே மனைவியை வந்து சேர்த்து குழந்தைகளுக்காக என்ன பண்ணுவார் அந்த கணவனும் சேர்த்து மாமனார் மாமியார் இவங்களோட தான் குடும்பம் நடத்துகிறாங்க. அந்த லேடியும் உள்ளே வச்சுருந்தா குடும்பம் நடத்துகிறாங்க. அந்த சைத்தான் மனைவியும் சேர்ந்து அந்த குடும்பத்தோடு இருக்காங்க, மறுபடியும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த கணவன் ஆஃபீஸுக்கு போகும்போது இந்த பக்கத்து வீட்டாரோட தனக்கு இந்த கவலை அந்த கவலை இந்த கவலைன்னு சொல்ல வேண்டியது. அவனும் வந்து பேச்சோட ஆறுதல் படுத்துகிற மாதிரி ஆறுதல் படுத்திட்டு போயின்னு இருப்பான். இப்படி நடந்துன்னு இருக்கிற இந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்கா இந்த மனைவி, இங்கே பாருங்க, இது ஒரு கிச்சன். இந்த கிச்சனில் அவ தான் இருக்கா. அவ இருக்கும்போது அவ தான் வந்து எல்லா சமையல் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் பிளான் போடுறான், சரி இவங்களை வந்து நம்ம கொன்னா மாதிரி தெரிய வேண்டாம், ஸ்லோ poison வச்சு கொன்று இவங்களை சாகடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் உள்ளவனை கேட்குறா, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, உன்னோட வாழணும்னு ஆசைப்படுறேன், நீ என்ன சொல்கிறேன்னு. அவனும் பெரிய இவனாட்டம், அவனும் வந்து ஓகே நானும் உன்னோட வாழறேன்னு சொல்லி, ஆனால் நீ கொண்டு வர லக்கேஜோடெல்லாம் என்னால் வாழ முடியாது, அதாவது கணவன் உன் குழந்தைகள்லாம் இருக்குது, அதனால் என்னால் வாழ முடியாதுன்னு ஒன்று. அதுக்கு இவ நான் இந்த மாதிரி பிளான் பண்ணுறேன்னு அவனும் அந்த பிளானுக்கெல்லாம் உறுதுணையாக சொல்கிறான். இது எங்கே இந்த அபிராமி கேஸ் வந்த மாதிரி தான் இதுவும் இருக்குது கர்மம். உடனே இவ என்ன பண்ணுறா, போய் மூளை வேலை செய்து பாருங்க, அந்த extra marital இன்னொருத்தனோட இதை இது பண்ணிக்கிறதுக்கு அந்த மூளை வேலை செய்து பாருங்க. அத்தனை மாத்திரைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ்லேருந்து வாங்குறான். ஒரே கம்பெனியாக இருக்க வேண்டாம்னு different different companies, different different ஒரு தூக்க மாத்திரை இதை சமையலில் போட்டு தரா. நம்மளாம் சமைக்கும்போது வேண்டிட்டு சமைப்போம், கடவுளே இதை சாப்பிட்ற அனைவரும் ஆயுசோட ஆரோக்கியமாக இருக்கணும், தன் அனைவரும் உடல் நலத்தோடு இருக்கணும், தன் கணவர் வந்து ஆயுசு ஆரோக்கியம், மற்றவர்களும் சாப்பிடுபவர்களும் ஆயுசு ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு நல்ல எண்ணம் வரணும், இதெல்லாம் தான் நான் நினச்சிட்டு வேண்டிட்டு சமைப்போம். ஒரு காஃபி கொடுக்கணும்னாலும் இதை குடிக்கிறவர் நல்ல ஆயுசோட ஆரோக்கியமாக இருக்கணும், அவர் பதவியில் நல்ல பதவி உயர்வெல்லாம் கிடைக்கணும், அவர் சந்தோஷமாக இருக்கணும், இப்படி நினச்சிட்டு தான் நான் வந்து கணவர்களுக்கு காஃபி கொடுக்கறது. மற்றவர்களுக்கு அப்பாக்கெல்லாம் கொடுக்கும்போது ஆயுசோட ஆரோக்கியமாக இருக்கணும், அவர்கள் நல்ல எண்ணம் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிட்டு தான் நம்ம அந்த இதெல்லாம் கொடுக்கறது. ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கும்போதும் அவங்க அவங்களோட தேவையை நினச்சின்னு மனசில் நினச்சிட்டு இவர்கள் கஷ்டம் தீரணும், இதில் இந்த சாப்பாடு இவர்களுக்கு அருமருந்தாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போமே ஒழிய, இந்த பெண்ணு தன் குழந்தைகளுக்கு, தன் மாமியார் மாமனாருக்கு, தன் கணவருக்கு கொடுக்கறதுலலாம் தூக்க மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அவங்களெல்லாமும் டெய்லி நல்லா தூங்கிவிட்டு எழுந்தா உடம்பு அசர்வாக இருக்கும், டெய்லி தூங்கிட்டு எழுந்தா உடம்பு அசர்வாக இருக்கும். இதே கணவனுக்கும் இப்படி ஆஃபீஸுக்கு போயிட்டு வராரு, அவருக்கு உடம்பு அசர்வாக இருக்குது, டெய்லி நல்லா தூங்குறாரு, இப்படி நடக்குது. ஆனால் அந்த கணவர் மூளை உள்ளவர், அது ஒன்றும் இல்லாமல் அந்த குழந்தைகள் என்ன பண்ணியிருக்கு, அப்பா அம்மா பேகு பக்கத்தில் இந்த மாத்திரையெல்லாம் இருந்துச்சுன்னு மாத்திரையை கூட இவர் இந்த மாத்திரையெல்லாம் இவ்வளோலாம் போட்டுக்கிறது இல்லையே, யாரும் போட்டுக்கிறது இல்லையே, இது எதுக்கு இங்கே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாரு. டாக்டர் சொல்கிறாரு, இது யாராவது உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்களா? இல்லையே, இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸில் வாங்கின மாத்திரையாக இருக்குது, ஆனால் ஒரே நோக்கம் கொண்டது, தூக்கம் வருது, மயக்கம் வருது, உடம்பு அயற்சிக்கு இதுக்கெல்லாம் தான் அப்படின்னு ஒன்று. அப்படியா அப்படின்னு கேட்டுவிட்டு அவர் வரார். வந்து இதெல்லாம் இவ போட்டுக்க மாட்டாளே, இவ ஏன் இதெல்லாம் போட்டுக்கிறா, ஒருவேளை நமக்கெல்லாம் இப்படி இருக்கே, நம்மள இது இதான் பண்ணுறாளா அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, போய் டாக்டர்கிட்ட சொல்லி தன் உடம்பை செக் பண்ணுறார். அதில் பிளட்டில் இது எல்லாம் கலந்துருக்கு, ஸ்லோவாக கலந்துட்டுருக்கு, இப்படி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே தன் குடும்பத்தாரெல்லாம் கூப்பிட்டு அவருக்கு பாருங்கள் மூளை நல்ல வேலை, அவருக்கு மூளை வேலை செய்தா இல்லை அங்கே கடவுள் அவர் பக்கம் வேலை செய்கிறாரான்னு தெரியல. அந்த அம்மா அப்பா குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு அங்கே போய் செக் பண்ணுறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு உடனே இவருக்கு சந்தேகம் வந்து உடனே என்ன பண்ணுறார், கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி போய் போலீஸில் மனைவி பேரில் கொடுத்துட்றார். உடனே police வந்து மனைவியை கைது பண்ணி விசாரித்து எல்லாம் பண்ணினா இந்த மாதிரி கேஸுங்க. நல்ல வேளை இங்கே வந்து இந்த அபிராமி கொன்னே விட்டா, 2 குழந்தைகள் செத்தே போயிடுத்து. இங்கே இந்த 2 குழந்தைகள் பொழைச்சிருச்சு, கணவரும் பொழைச்சிட்டார், அந்த சைத்தான் மாட்டின்றுச்சு. இப்படி மனைவிகள் இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அந்த குழந்தைகள் வந்து நாளைக்கு அந்த குழந்தைகள் அம்மா, அந்த அம்மா வெளியில் வந்தால் அது குழந்தைகளாக இருக்கும்போது நடந்தது. கடைசியில் அம்மா என்ன கதை விட்டுண்டு வெளியே உள்ளே வரப்போகிறான்னு தெரியல. கடைசியில் உங்களை பெத்தோம் இந்த இப்போ நான் சொன்னேனே ஒரு கதை, 4 குழந்தைகளை பெற்று விட்டு இதே மாதிரி முயற்சி செஞ்சு ஓடி போன ஒருத்தி வந்து அந்த 4 குழந்தைகள் நல்லா டாக் டாக்கெல்லாம் அந்த தாத்தா பாட்டிங்கள் வளர்த்துட்டாங்க, எல்லாம் ஃபாரின்ல இருக்குது. இப்போ வந்து அவள் வந்து ஒரு ஆக்ஷன் போட்டுட்டு உள்ளே வந்துட்டா. பசங்கள்லாம் வந்து நம்மளை பெற்றவளாச்சேன்னு உள்ளே வச்சுட்டாங்க. கொலை முயற்சி பண்ணினவளுக்கு அப்படி ஒரு கடைசி காலம் நிச்சயம் கடவுள் தண்டனை கொடுப்பாங்க. இவ உண்மையாகவே தவறோட மனசோடையே இருந்து ஏதான் பண்ணால் அங்கே அதே இது தொடரும். இந்த மனைவி வந்து இப்போ ஜெயிலெலாம் போயாச்சு. இந்த குழந்தைக்கு வந்து சின்ன குழந்தைகள், இதை அப்பா பாட்டி தாத்தா தான் வளர்க்க போகிறாங்க இந்த குழந்தைய. இதுங்கெல்லாம் பெருசாக ஆகி வரும்போது இவ அம்மா வந்து என்ன கதை சொல்லி உள்ளே வர போகிறாளோ வந்து இதுங்க தன் தாய் தந்தை தானேன்னு ஏற்றுண்டு, தாய் தானேன்னு ஏற்றுண்டாலும் ஒரு நாள் ஏதான ஒரு கோபத்தில் அவள் இப்படி தான் கலப்பா. ஸோ நான் பாம்பு பேர் நல்ல பாம்பாக இருக்கலாம், அம்மான்னு பேர் இருக்கலாம், ஆனால் அவள் முயற்சி செஞ்சது பசங்களை கொலை பண்ண வந்தது. இவங்க வந்து மறுபடியும் அவளை உள்ளே சேர்க்கக்கூடாது. வேணா கடமை, அவன் என்னுடைய கடமைன்ட்டு ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்து விட்டு காசு அதுக்கு கொடுக்கலாமே வழிய உள்ளே சேர்த்துண்டாங்கன்னா கஷ்டம்தான். அந்த குழந்தைகளுக்கு வந்து ஆண்டவன் இப்போ காப்பாற்றினோமா அது மாதிரி அப்போ காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறோம். இந்த நான் சொன்ன கதையில் வந்து அந்த தாய் வந்து இப்போ பசங்களோட தான் இருக்காங்க. ஆனால் அந்த தந்தைக்கு இந்த தாய் ஓடி போன உடனே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவர் அந்த மனைவியை நல்லபடியாக பார்த்துட்டு அவர் இருக்கார். அந்த தந்தைக்கெல்லாம் இது மனசு விருப்பம் இல்லை தான். எப்படி விருப்பமாக இருக்கும்? ஒரு குடும்பத்தையே நாசமாக்கிட்டு ஓடி போனவ ஒரு 50-60 வயசுக்கு மேலே அந்த பசங்க வளர்ந்து, பசங்க நல்லா வளர்த்தாங்க இவங்க, ஆனால் அவங்க வந்து அதை அனுபவிக்கிறா. என்ன பண்ணுறது? 4 குழந்தைகளுக்கு 4 வருஷங்கள் வயிற்றுல இடம் கொடுத்ததுனால அவளுக்கு அந்த குழந்தைகள் இப்போ இடம் கொடுக்குது. ஆனால் அவளை கொலை முயற்சி பண்ணின அம்மாங்கிறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஏன்னா இது இவ்வளவு நல்ல உள்ள குடும்பத்தில் உள்ளவா அந்த இப்படி பண்ணினா அவங்க அம்மான்னு சொல்லுவாளா என்னன்னுலாம் தெரியல. பட் பெண்கள் இப்படி போயிட்டுருக்காங்க. அது அந்த காலத்துலேருந்தே இருக்குங்கிறதுனால நான் அந்த கதையை சொன்னேன்.
MAKKAL SAKTHI channel என்று. மக்கள் சக்தி.